போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினை Olympia IAS Academy சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோங்கன்னா, பாளையக்காரர்கள் புரட்சியிலிருந்து முதலாவது முதலாவது கிளாஸாக பூலித்தேவரை பற்றி நம்ம பார்த்தோங்க. இரண்டாவது கிளாஸாக வேலுநாச்சியாரை பற்றி பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? இப்போ வேலுநாச்சியாரை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன இந்த வேலுநாச்சியாரை பற்றி ஒரு சின்ன ஒரு அப்படியே ஒரு கதையாக வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லி சொல்லிடுறேன் பாருங்கள். வேலுநாச்சியாரை பற்றி பார்த்தீங்கன்னா eighth tenth eleventh new book. ஓகேங்களா? Eighth eighth tenth eleventh new book, twelfth வந்து ஓல்டு புக்கில் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி தமிழில் கூட இருக்கும். ஓகேங்களா? தமிழ் எயித்து புக்கிலும் வேலுநாச்சியாரை பற்றி இருக்கும். ஓகேங்களா? இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா வேலுநாச்சியாரை பற்றி இப்போ இந்த கிளாஸில் வந்து பார்க்க போகிறோங்க. வேலுநாச்சியார் எதனால் வந்து நம்ம வந்து வேலுநாச்சியார் வந்து பாளையக்கார் புரட்சியில் இரண்டாவதாக நம்ம வந்து பார்க்க போகிறோங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வேலுநாச்சியார் புரட்சி அவங்க வந்து அவங்களுடைய எப்போ பிறந்தாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஓகேங்களா? அவங்க வந்து எந்த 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 மாவட்டத்தை சேர்ந்தவங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த செல்லமுத்து சேதுபதியின் வந்து ஒரே ஒரு மகள். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால வந்து ஒரு பெண் வாரிசு கிடைச்ச பெண் வாரிசாக வந்து இருந்ததுனால வந்து அவங்களே வந்து ஒரு அரசியாக வந்து ஆண்டு கொண்டுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் வந்து அவங்க ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதியினுடைய மகளாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய தாய் பார்த்தீங்கன்னா சக்கந்தி சக்கந்தி முத்தாத்தாள். அவங்களுடைய தாய் வந்து யாருன்னா சக்கந்தி முத்தாத்தாள். ஓகேங்களா? இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ராமநாதபுரத்தை வந்து ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. யார்? இவங்க வந்து ராமநாதபுரம் செல்லமுத்து சேதுபதி ஆட்சி செஞ்சு வராங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய அவங்களுக்கு ஒரே ஒரு மகளாக இருக்கிறதுனால வந்து அவளுக்கு வந்து பல பல வகையான ஆணை போலவே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நிறைய திறமை மிக்க வந்து வாள் பயிற்சியும் குதிரை ஏற்றமும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அவங்களுக்கு வந்து போர் பயிற்சிகளை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து வேலுநாச்சியார் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவருக்கு அவங்களுக்கு வந்து பதினாறு வயசில் வந்து ஒரு முத்து வடுகனாரை வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? மேரேஜ் பண்ணுறாங்க. யாருன்னா முத்து வடுகனார், சிவகங்கை மன்னருடைய முத்து வடுகனாரை வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. அப்படி மேரேஜ் பண்ணக்குள்ள மேரேஜ் பண்ணி முடிச்சிட்ட பின்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பொண்ணு பிறக்குது. அவங்க பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சி நாச்சியார். ஓகேங்களா? வெள்ளச்சி நாச்சியார் என்ற ஒரு பொண்ணை வந்து பெற்றெடுக்கிறாங்க. பெற்றெடுத்த பின்னாடி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பாளையக்காரர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து வரி கப்பம் வந்து கப்பம் வசூ கப்பம் வசூலிக்கணும்னு சொல்லிட்டு சிவகங்கை மீது வந்து போர் தொடுக்கிறாங்க. அப்போது சிவகங்கை மீது வந்து போர் தொடுக்கிறதுனால வந்து அப்போ வந்து ஏன்னா சிவகங்கையை ஆட்சி செஞ்ச முத்து வடுகநாதர் தானே வந்து வேலுநாச்சியாருடைய கணவர். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ஒரு காளையார் கோவில் போர் வந்து ஏற்படுது. அதில் வந்து என்ன பண்ணால், ஆங்கிலேயரில் வந்து கர்னல் பான்ஜோர் என்ற ஆங்கில அதிகாரி வந்து என்ன பண்ணுவார், முத்து வடுகநாதரை வந்து நயவஞ்சகமாக வந்து கொல்லப்படுவார். அப்போ நயவஞ்சகமாக கொல்லப்படக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, வேலு நாச்சியார் வந்து என்ன பண்ணுவாங்க, அவளை கொல்ல முத்து வடுகநாதரை கொண்டுட்ட பின்னாடி அப்போ வந்து ஆங்கிலேயர்கள் வந்து சிவகங்கை வந்து மீட்டுருவாங்க. ஓகேங்களா? சிவகங்கையை மீட்டுட்ட பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, வேலு நாச்சியாரும் அவளுடைய மகளும் வந்து வெள்ளச்சி நாச்சியாரும் என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து தப்பித்து வந்து வெள்ளையர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சு கிளம்பிடுவாங்க. தப்பிச்சு கிளம்பி எங்கே போயிடுவாங்கன்னா, கோபால நாயக்கர் உதவிக்கு வந்து திண்டுக்கல்ல வந்து கோபால நாயக்கருடைய உதவிக்கு வந்து போய் சென்றுவாங்க. அப்போ போக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேயர்கள் வந்து பின்னாடியே துரத்திட்டு வருவாங்க. அப்படி பின்னாடியே துரத்திட்டு வரக்குள்ள ஒரு உடையாள் என்ற பெண் ஒருத்தி இருக்குவாங்க. அவங்க வந்து ஒரு மேய்ச்சல் மேய்ச்சல் செய்கிறவங்க. மேய்ச்சல் செய்கிறவங்கன்னா மாடு மேய்க்கிறவங்க, ஆடு மேய்க்கிறவங்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா? மேய்ச்சல் கூலியாக கூலியாக வந்து வேலை செய்கிறவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வேலு நாச்சியாரும் அவங்களுடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரும் வந்து போயிட்டு இருக்குள்ள, நான் இந்த மாதிரி வந்து இங்கே சிவகங்கை முத்துவடுகனார் என்னுடைய வீட்டுக்காரர் வந்து கொல்லப்பட்டார், அதனால் வந்து எங்களை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து என்னை வந்து பிடிக்கிறதுக்காக வராங்க, என்னை வந்து காட்டி கொடுக்காதங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக வந்து அந்த உடையாள்ன்ற பெண் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அந்த படைத்தளபதிகளாக வந்து கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்க, அந்த உடையாள் என்ற பெண் வந்து வேலு நாச்சியாரும் அவங்களுடைய பொண்ணு இந்த சைடு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை நான் இந்த சைடு போகல, அதனால் அவங்க போனது நல்லாவே தெரியும், இந்த பொண்ணு இந்த உடையாள் என்ற பெண் வந்து பொய் சொல்கிறான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணால் அங்கேயே வந்து நயவஞ்சகமாக வந்து அவங்களையும் வந்து கொன்னுடுறாங்க ஆங்கிலேயர்கள். ஓகேங்களா? ஆங்கிலேயர்கள் அங்கேயே கொண்டுட்ட பின்னாடி என்ன பண்ணுறாங்க, வேலுநாச்சியார் சிவகங்கைக்கு வந்து சிவகங்கையிலேருந்து கோபால நாயக்கர் உதவிக்கு வந்து திண்டுக்கல் போயிடுறாங்க. ஓகேங்களா? திண்டுக்கல் போயிட்ட பின்னாடி அங்கிருந்து என்ன பண்ணுறாங்க, ஹைதர் அலிக்கு தாண்ட அவருடைய அமைச்சரான தாண்டவராயன் ஒருத்தர் இருக்காங்க. ஓகேங்களா? தாண்டவராயனுடைய உதவியினால் ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து அப்போ வந்து மைசூர் போரின் காரணமாக வந்து ஹைதர் அலிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அப்போ ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதக்குள்ள என்ன சொல்கிறாங்கன்னா, வேலு நாச்சியார் உருது மொழியில் வந்து எழுதுறாங்க. அப்போ என்ன எழுதுறாங்கன்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவர் வந்து இறந்து விட்டார், அதனால் வந்து எனக்கு ஒரு ஐந்தாயிரம் குதிரைப்படையும் ஐந்தாயிரம் காலாட்படையும் வந்து எனக்கு வேண்டும் என்று சொல்லிட்டு ஹைதர் அலிக்கு வந்து ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. அப்படி கடிதத்தை எழுதக்குள்ள என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து அது கடிதத்தை எழுதி அனுப்பிச்சிட்ட பின்னாடி அந்த ஹைதர் அலி கை போயாச்சு. என்ன இவங்க கடிதம் எழுதுறாங்க, ஒரு போர்ப்படைக்கு வேணும்னா நம்மளுக்கு வந்து நேரில் வந்து சந்தித்து பேசுகிறதான முறை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை வந்து அனுப்பி விட்றாங்க. என்னன்னா திண்டுக்கல்லேருந்து ஒரு தாண்டவராயனும் சின்ன மருது பெரிய மருது அவங்க கூட எல்லாம் சேர்ந்து போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முகத்துக்கு வந்து அணி முகத்துக்கு வந்து கவசம் போட்டுட்டு போகிறாங்க. அப்படி போகக்குள்ளே பார்த்தீங்கன்னா கவசம் போட்டு போய்க்குள்ளே ஹைதர் அலி முன்னாடி நிற்கிறாங்க. ஏங்க நீங்கள் வந்து கேட்டது வந்து வேலுநாச்சியார் என்ற அவங்க ஒரு அரசி அரசன் கேட்டேன்னு சொன்னாங்க, அரசி கேட்டேன்னு சொன்னாங்க. அப்படி கேட்கக்குள்ள அவங்க வந்து வரவே இல்லையே, நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவாங்க. அப்படி கேட்கக்குள்ள இல்லை அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்படி மு அந்த முகத்தில் இருந்த அந்த கவசத்தை கலட்டின உடனே அவர் வந்து மெய் மறந்து போயிடுறாரு. என்னடா நம்ம நம்மளே தெரியாமல் நம்மளுக்கு தெரியாமல் வந்து இது மாதிரி இவங்க மாதிரி காவலர்கள் மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, ஓ இவங்களும் அவங்க வந்து அப்போ ஹைதர் அலி கிட்ட உருது மொழி, ஓகேங்களா, அவங்களுடைய தாய்மொழி உருது மொழி பேசுனதுனால வந்து உருது மொழி வந்து வேலுநாச்சியாருக்கு தெரியும். வேலுநாச்சியாருக்கு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு, உருது, ஆங்கிலம், தமிழ் மொழி, ஓகேங்களா, இது அனைத்திலும் வந்து புலமை பெற்றிருந்தவங்க. அதனால் அந்த உருது மொழியில் வந்து அவங்க கடிதம் எழுதியதுனால அவங்க வந்து ஒரு சிறப்பாக வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறதுனால வந்து சரி ஹைதர் அலி வந்து உங்களுக்காக வந்து என்னுடைய குதிரைப்படை ஐந்தாயிரம் குதிரைப்படையும் ஐந்தாயிரம் காவல் படையும் வந்து உங்களுக்காக அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு போவாங்க. ஓகேங்களா. அப்படி அனுப்புன்னு சொல்லிட்டு போகக்குள்ள வந்து உடனே திண்டுக்கல்லேருந்து எட்டு ஆண்டு கழித்து வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து காளையார் கோவில் மீது வந்து போர் தொடுக்கிறாங்க. ஓகேங்களா. போர் தொடுக்கக்குள்ளே வந்து முதல் முதலாக சிவகங்கையை தான் நம்ம மீட்கணும். என்னுடைய கணவர் வந்து வந்து கொல்லப்பட்ட இடம் வந்து எங்கே காளையார் கோவில். முதல் முதலாக வந்து அங்கே போயிட்டு நம்ம சிவகங்கை மீட்கலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு மீட்கிறாங்க வேலுநாச்சியார் அவர்கள். அங்கே வேலுநாச்சியார் அவர்கள் போய் அங்கே மீட்கக்குள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா விஜயதசமி நாள் ஒரு ஒரு நாள் இருக்குது. ஓகேங்களா. ஏன்னா அந்த ஆங்கில படைக்குள்ளே வந்து நல்ல போர் ஆயுதங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த போர் ஆயுதத்தெல்லாமே நம்ம அழிக்கணும், அழிச்சாதான் அவங்கள வந்து வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு இருந்ததால அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து என்ன பண்ணால் பெண்கள் படைப்பிரிவான குயிலி, ஓகேங்களா, அந்த குயிலின்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விஜயதசமி நாள் அன்று என்ன பண்ணுறாங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான் அந்த ஆங்கிலேயர்கள் வந்து அந்த கோட்டைக்குள்ளே வந்து அனுமதி விடுவாங்க. ஓகேங்களா. அனுமதின்னு சொல்லிட்டோன்னே என்ன பண்ணுவாங்க, அனுமதின்னு சொல்லிட்டோடனே போயிட்டு நம்ம குயிலின்றவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆயுத கிடங்கு மொத்தத்தையும் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் இப்போன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போனால் அவங்க வந்து ஆயுதத்தை எல்லாத்தையும் அழிச்சிடணும், அப்படின்னா தான் வந்து சிவகங்கை நம்ம வந்து மீட்க முடியும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா சிவகங்கை நம்ம மீட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஆயுத கிடங்களுக்கு நெருப்பு தன்னை தனக்கு வந்து நெருப்பை வைத்து கொண்டு மொத்தமாக ஆயுத கிடங்களுக்கு மொத்தத்தையும் வந்து அழிச்சிடுறாங்க இந்த குயிலி என்பவர்கள். அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க வேலுநாச்சியார், என்ன அங்கே தீ பறக்குது, மொத்தமாக தீ பறக்குதுன்னு சொல்லிட்டோடனே மொத்த பேரும் வந்து அந்த கோட்டையை வந்து சிவகங்கை வந்து மீட்டுடுறாங்க. ஓகேங்களா. அதனால் வந்து அரசி வந்து என்ன பண்ணுவாங்க, எங்கே குயிலி அவர்களை காணோம், கோட்டைக்குள்ளே அவங்க தானே போயிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ள உடனே என்ன சொல்கிறாங்க அமைச்சர்கள் எல்லாம், இல்லைங்க குயிலி வந்து நம்ம நாட்டுக்காக அர்ப்பணிச்சிட்டாங்க, அர்ப்பணித்து வந்து தன் உயிரவே மாய்த்து நம்ம நாட்டை வந்து மீத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த உடையாள் சொல்லிட்டு அந்த ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டாங்க பார்த்தியா, நம்ம அந்த போருக்கு போகிறதுக்கு முன்னாடி. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உடையாள்ன்ற அவங்கள வந்து கொன்று போட்ட இடத்துல வந்து ஒரு நடுக்கல் நடப்பட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த அந்த பெண்கள் படைப்பிரிவு வந்து குயிலி தலைமை தாங்கினாங்க பார்த்தீங்களா? அந்த தலைமை தாங்கின குயிலி வந்து அது என்ன படைப்பிரிவுனா உடையாள் என்னும் படைப்பிரிவு. அவளுடைய என்னது அந்த காவல் என்னது அந்த கொல்லப்பட்ட வந்து உடையாள் என்ற பெண் வந்து காட்டி கொடுக்காததுனால வந்து அந்த படைக்கு பெயர் உடையாள் என்னும் படைப்பிரிவு வந்து சார்ந்தவள் தான் உடையாள் என்னும் படைப்பிரிவு வந்து பெயர் வச்சிடறாங்க வேலுநாச்சியார். ஓகேங்களா? அந்த படைப்பிரிவுக்கு தலைமை தாங்குவர் யாருன்னா குயிலி. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணாங்கன்னா போர் செய்யறதுக்கு முன்னாடி போக்குள்ள அந்த வேலுநாச்சியார் தன் கணவரை இழந்ததுனால வந்து அந்த கழுத்தில் போட்டிருந்த தாலியை அவங்களுக்கு வந்து காணிக்கையாக செழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போரில் போயிட்டு வெற்றி பெற்று வருவாங்க. ஓகேங்களா? அப்படி வெற்றி பெற்று வரப்போக்குள்ள மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து வெற்றி பெற்றுருவாங்க. மீண்டும் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து போர் தொடுப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஆங்கிலேயர்களுக்கும் வேலுநாச்சியாருக்கும் சில சமரச உறவுகள் ஏற்படும். இவ ஏற்பட்ட உடனே சில முரண்பாடுகள் ஏற்பட்டு மறுபடியும் வந்து அவங்க வந்து ஓகே சொல்லிட்டு போயிடுவாங்க. அடுத்து வாங்க இப்போ முக்கியமாக பாயிண்டில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது வேலுநாச்சியாரை பற்றி என்ன முக்கியமான பாயிண்ட்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறில் பிறந்தார். ஓகேங்களா? இவங்க தந்தை பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மன்னன் செல்லமுத்து சேதுபதியின் மகள் தான் யாரு? வேலுநாச்சியார். ஓகேங்களா? அப்போ ராமநாதபுரம் மன்னன் செல்லமுத்து சேதுபதியின் மகள் தான் வந்து வேலுநாச்சியார். அவருடைய தாய் பார்த்தீங்கன்னா சக்கத்தி முத்தாத்தாள். தாய் யாருன்னா சக்க சக்கந்தி முத்தாத்தாள். ஓகேங்களா? கணவர் பார்த்தீங்கன்னா முத்து வடுகநாதர். அவளுக்கு ஒரே ஒரு மகளாக வெள்ளச்சி நாச்சியார் என்று ஒரு மகளை வந்து பெற்றெடுக்கிறாங்க. இந்த சிவகங்கை இருக்கு பார்த்தீங்கன்னா சிவகங்கை ஆண்ட யாருன்னா ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் இன்று அறியப்படும் பகுதியாக வந்து மன்னர் வந்து சேதுபதி யாரு? மன்னர் சேதுபதி வந்து என்ன பண்றாரு? ஆட்சி செய்த பகுதின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வேலுநாச்சியார் வந்து ராமநாதபுரம் அரசனாக அரசரான செல்லமுத்து சேதுபதியின் மகளாக தான் வந்து யாரு? வேலுநாச்சியார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பாருங்கன்னா சிவகங்கை அரசரான முத்து வடுகதா முத்து வடுகர் பெரிய உடையாரை வந்து மணந்தார். ஓகேங்களா? அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து பெரிய உடையாரை வந்து மணந்தார். ஓகேங்களா? இவர் வீரமும் நுண்ணறிவும் ஒருங்கே அமைய பெற்றவர். யாரு? வேலுநாச்சியார். ஓகேங்களா? அது ஒரே ஒன்று போ. அப்போ அவர் வீரமும் நுண்ணறிவும் ஒருங்கே பெற்றவர் யாரு? வேலுநாச்சியார். ஓகேங்களா? அவருக்கு பார்த்தீங்கன்னா குதிரை ஏற்றம், வில் வித்தை, வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளையும் போன்றவற்றை போர்க்கருவிகளும் கையாள்வதில் சிறப்பு திறன் பெற்றவர் தான் யாரு? வேலுநாச்சியார். ஓகேங்களா? அவருக்கு அறிந்த மொழிகள் பாருங்க. அவங்களுக்கு அறிந்த மொழிகள் அந்த ஹைதர் அலி கிட்ட போயிட்டு நம்ம பேசிய மொழி வந்து கடிதத்தில் உருது மொழி. ஓகேங்களா? அவங்களுக்கு அது இல்லாத பிரெஞ்சு மொழி, ஆங்கில மொழி, தமிழ் மொழி. ஓகேங்களா? நான்கு மொழிகளிலும் புலமை பெற்றவர் தான் வந்து வேலுநாச்சியார். ஓகேங்களா? அவங்களுக்கு திருமணமான வயது, அப்போ வேலுநாச்சியாருக்கு திருமணம் வயது வந்து பதினாறு வயதுல வந்து சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை தான் வந்து திருமணம் செய்கிறாங்க.
அவருடைய சிறப்பு பெயர்கள் பாருங்க. இந்தியாவின் பிரிட்டிஷ் காலனியை பாருங்க, இந்தியாவின் வந்து பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த போரிட்ட முதல் பெண் அரசி யாருன்னா வேலு நாச்சியார் தான். ஓகேங்களா? தென் இந்தியாவின் ஜான்சி ராணின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? வீர மங்கைன்னு சொல்லுவான். ஆங்கிலேயரை எதிர்த்த ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப பாருங்க, இந்தியாவின் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த போரிட்ட இந்திய முதல் பெண் அரசி வீர மங்கை என்று அழைக்கப்படுவர் வேலு நாச்சியார். தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என அழைக்கப்படுவர் வேலு நாச்சியார். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போரிட்ட முதல் பெண்மணி வேலு நாச்சியார். ஓகேங்களா? காளையார் கோவில் அந்த போர் ஏற்பட்டுச்சுன்னு சொல்ல மாட்டேன், காளையார் கோவில் அப்பதான் வந்து முத்து வடுகநாதர் கொல்லப்படுகிறார். ஓகே, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு காளையார் கோவில் வந்து போர் ஏற்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா சிவகங்கையின் மீது லெப்டினான்ட் கர்னல் பான்ஜோர், ஓகேங்களா, அந்த லெப்டினான்ட் கர்னல் பான்ஜோர் தான் படையெடுத்து வந்து முத்து வடுகநாதரை வந்து கொலை செய்யப்படுகிறார். ஓகேங்களா? அப்போ யார் வந்து சிவகங்கை மீது போர் எடுக்கிற ஆங்கில படைனா லெப்டினான்ட் கர்னல் பான்ஜோர் என்பவரார் வந்து போர் எடுக்கிறாங்க. அப்போ போர் வந்து எடுத்து முத்து வடுகநாதர் கொல்லப்பட்ட உடனே என்ன பண்றாங்க, வேலுநாச்சியார் அவர்கள் அவங்க மகளும் வந்து வெள்ளச்சி நாச்சியார் எங்க போறாங்க, கோபால நாயக்கர் உதவிக்கு அடைக்கலம் செல்கிறார்கள். ஓகேங்களா? அடைக்கலம் சென்று எத்தனை ஆண்டுகள் இருக்கிறாங்க, எட்டு ஆண்டுகள் வந்து இருக்கிறாங்க. எட்டு ஆண்டுகள் இருக்கு ஒன்று. அப்போ கோபால நாயக்கருடைய அமைச்சர் பார்த்தீங்கன்னா தளவாயின்னு சொல்லுவாங்க. அந்த தளவாயினா தாண்டவராயன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தளவாயினுடைய அமைச்சர் வந்து யாருன்னா தாண்டவராயன்னு சொல்லுவாங்க. ஆண் படைப்பிரிவை சார்ந்த ஆண் படைப்பிரிவு யாருன்னா பெரிய மருதும், அதே பெண்கள் படைப்பிரிவின் தலைமை யாருன்னா குயிலியும், அதே மாதிரி பெண்கள் படைப்பிரிவின் பெயர் என்னன்னா உடையாள். ஓகேங்க. அப்போ உடையாள் என்று யாரு, அந்த மேய்ச்சல் நில பெண்கள் தான் வந்து உடையாள். ஓகேங்களா? ஏன்னா நான் காட்டி கொடுக்க மாட்டேன், அதனால வந்து ஆங்கிலேயர்கிட்ட காட்டி கொடுக்கவும் உயிரை மாய்த்த வந்து பெண் யாருன்னா அவங்க தான். ஓகேங்களா? நயவஞ்சகமாக கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடையாள் மேய்ச்சல் தொழிலில் புரிந்த பெண். ஓகேங்களா? அதே மாதிரினா அரசியல் ஆலோசனை வந்து சின்ன மருது. ஓகேங்களா? அரசியல் ஆலோசனை யாரு, சின்ன மருது. சில முக்கியமான பாயிண்ட் பாருங்க. இதுல வந்து தாண்டவராயன் தலைமையில் வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு கடிதம். அப்ப பாத்தீங்கன்னா இப்போ தா இங்க அங்க கோபால நாயக்கர் உதவி வந்து தாண்டவராயன் தலைமையில வந்து என்ன பண்றாங்கன்னா வேலுநாச்சியார் அவர்கள் வந்து ஹைதர் அலிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. ஓகேங்களா? அந்த கடிதம் எழுதுக்குள்ள வந்து உருது மொழியில எழுதுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சு, என்ன மொழி, உருது மொழி. உருது உருது மொழி. ஓகேங்களா? உருது மொழியில வந்து எழுதுறாங்க. அப்போ வந்து ஐந்தாயிரம் காளை படைகளும் ஐந்தாயிரம் குதிரை படைகளும் வேண்டும் சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ கேட்கக்குள்ள என்ன சொல்றாங்கன்னா அந்த கடிதத்தில் வந்து உருது மொழி எழுதப்பட்டிருந்ததுனால ஹைதர் அலிக்கு வந்து மிக வந்து என்னடா நம்மளுக்கு வந்து தென்னிந்தியாவிலேருந்து ஒரு இந்த இந்த மாதிரி வந்து உருது மொழியில வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி லெட்டர் அனுப்பியிருக்காங்க, பரவாயில்ல யாருன்னு சொல்லிட்டு அவங்க நேரில் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்து ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. அப்போ போய் கடிதத்தை எழுதக்குள்ளதான் வந்து என்ன பண்றாங்க, திண்டுக்கல் கோட்டை படை தலைவரான யார், சையத் இருக்கார். ஓகேங்களா? அந்த சையதருக்கு வந்து உத்தரவிடுறார், போயிட்டு என்ன பண்ணுங்க, போயிட்டு அந்த லெட்டர் ஒன்று அனுப்பிவிடுங்கன்னு சொன்னால் அப்போ வந்து நேரில் வந்து வேலுநாச்சியார் பார்த்து அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு ஹைதர் அலி அவங்களை பேசி அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னே கதை சொல்லிட்டேன். ஓகேங்களா? பேசி இது பண்ணுறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஹைதர் அலி வந்து என்ன பண்ணுறாருன்னா வச்சுக்கோங்க, திண்டுக்கல் கோட்டைக்கு வந்து நம்ம ஐந்தாயிரம் காலாட்படை குதிரைப்படை வேணாம் வேணும்னு சொன்னாங்களே, அப்போது கோட்டையின் படைத்தலைவரான சையத்துக்கு வந்து சையத்துக்கு வந்து உதவி செய்ய வந்து ஆணையிட்டார் யார், ஹைதர் அலி. ஓகேங்களா? அப்போ ஹைதர் அலி திண்டுக்கல் கோட்டையின் தலைவரான சையதிற்கு உதவி செய்ய ஆணையிட்டார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாயிரம் குதிரைப்படைகளும் ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் குதிரைப்படைகள் வீரர்களை வந்து ஹைதர் அலி வந்து சையதிற்கு வந்து அனுப்பும்படி வந்து ஆணையிட்டார். ஓகேங்களா? ஆணையிட்ட உடனே என்ன பண்ணாங்க, ஆங்கிலேயரை எதிர்க்க செல்லும் போது உடையாள் என்ற அதான் சொன்ன பார்த்தீங்களா, ஆங்கிலேயர் எதிர்க்க போக்குள்ள வந்து அந்த உடையாள் காட்டி கொடுக்காத அந்த மேய்ச்சல் நில பெண் இருக்கா பார்த்தீங்களா, தன் தாலியை வந்து வேலுநாச்சியார் வந்து கழட்டி வச்சுட்டு போகிறாங்க. ஓகேங்களா? வேலுநாச்சியார் கழட்டி வச்சுட்டு போன உடனே முதல் நாம் வந்து எங்கே நம்ம தன் கணவர் வந்து எங்கே கொல்லப்பட்டார், காளையார் கோவிலை வந்து காளையார் கோவிலை தான் வந்து நம்ம வந்து வந்து எடுக்கணும். ஓகேங்களா? அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கைப்பற்றணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து விஜயதசமி நாளில் வந்து சிவகங்கை வந்து கைப்பற்றுறாங்க வேலுநாச்சியார் அவர்கள். ஓகேங்களா? அதில் வந்து பெண்கள் படைப்பிரிவு தலைவியாக பெண்கள் படைப்பிரிவு தலைவியாக குயிலி அவர்கள் தான் வந்து ஆங்கிலேயர்களின் வெடிமருந்துகளை கண்டுபிடித்து தன் மீது நெருப்பு வைத்து கொண்டு ஆங்கிலேயர்களை வெடிமருந்து கிடங்கில் மொத்த ஆயுதங்களையும் அழித்தவர் யாருன்னா குயிலி. ஓகேங்களா? ஏன்னா குயிலி தான் அதில் வந்து ஹைலைட்டு. ஏன்னா அவங்க தான் வந்து தன் உயிரவே பணை வைத்து மீட்டாங்க சிவகங்கை. ஓகேங்களா? மீண்டும் எப்போ வந்து படையெடுக்கிறாங்க, அது எடுத்துட்ட உடனே வந்து அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அப்போ சிவகங்கை மீட் மீட்டாச்சு. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, சிவகங்கை மீட்ட உடனே ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் என்னடா சிவகங்கை மீட்டாச்சு, மறுபடியும் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மீட்டோன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வந்து மீண்டும் வந்து சிவகங்கை மீது போர் எடுக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். அப்போ மீண்டும் படையெடுத்துக்குள்ள என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய வேலுநாச்சியாருக்கும் பிற்காலத்தில் ஆங்கிலேயருக்கும் வந்து என்ன ஆச்சுன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு அப்புறம் சமரச உட உடன் சமரச வந்து உடன்படிக்கைகள் ஏற்பட்டுச்சு. ஏன்னா அப்போ வந்து யாருன்னா வெங்கட்டன் பெரிய உடைய தேவன் தான் சிவகங்கையினுடைய அரசன். அப் ஓகேங்களா? அப்போ யாருன்னா வெங்கட்ட உடைய வெங்கட்ட பெரிய உடைய தேவன் வெங்கட்ட பெரிய உடைய தேவர் சிவகங்கை அரசன் ஆவார். ஓகேங்களா? வேலுநாச்சியாரின் மகளான வெள்ளச்சி நாச்சியாரை வந்து திருமணம் செய்து கொள்ள வந்து ஒரு ஒப்பந்தம் ஏற்படுறாங்க. ஓகேங்களா? ஒப்பந்தம் ஏற்பட்ட உடனே ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறில் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு வந்து திருமணம் வந்து வைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு வச்சு வெள்ளச்சி நாச்சியார் வந்து க வெள்ளச்சி நாச்சியார் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் வந்து வெள்ளச்சி நாச்சியார் வந்து சந்தேகத்திற்குரிய வந்து ஏதோ ஒரு சந்தேகத்திற்கு வந்து ஆள் ஆளாகிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இறந்துடுவாங்க. ஓகேங்களா? வெள்ளச்சி நாச்சியாரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் வந்து தொண்ணூறில் வந்து வேலுநாச்சியார் உடல் நலம் குறைபாட்டால் நோயுற்று தொண்ணூறில் தொண்ணூற்றி ஆறு. ஓகேங்களா? தொண்ணூற்றி ஆறில் வந்து வேலுநாச்சியார் உடல்நலம் குறைபாட்டினால் வந்து இறந்து விட்டார்கள். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா கோபால நாயக்கர் உதவி தான் போவாங்க. அந்த கோபால நாயக்கர் யார் நம்மளுக்கு வந்து தெரியல. அவர் கோபால நாயக்கர் யாருன்னா விருபாட்சியில் வந்து பாளையக்கரா யாருன்னா கோபால நாயக்கர். விருபாட்சியின் பாளையக்கர் யாருன்னா கோபால நாயக்கர். விருபாட்சியின் பாளையக்கர் யாருன்னா கோபால நாயக்கர். இவர் திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவராக வந்து செயல்பட்டார் கோபால நாயக்கர். இவருக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான வந்து உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? முக்கியமான உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. முக்கியமான உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் வந்து லட்சுமி நாயக்கரும், மணப்பாறையில் வந்து யாருன்னா லட்சுமி நாயக்கரும், தேவனாம்பட்டியில் வந்து பூசை நாயக்கரும் வந்து அவர்களுக்கு வந்து முக்கிய உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. ஓகேங்க. அப்போ கோபால நாயக்கருக்கும் ஆங்கிலேயருக்கும் உடனான ஒரு எதிர்ப்பு ஏற்படுது. அந்த எதிர்ப்பு எங்கே ஏற்படுதுன்னா முக்கிய மையமாக வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போது ஆங்கிலேயர்களுக்கும் கோபால நாயக்கருக்கும் ஒரு எதிர்ப்பு நடக்குது. அந்த எங்கே முக்கிய நகரமானா கோயம்புத்தூர் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? கோயம்புத்தூர்ல இருந்த உடனே விவசாயிகளுக்கு ஆதரவாக வந்து ஆனைமலையில் வந்து கோபால நாயக்கர் வந்து கடும் போர் புரிந்து வெ வெற்றி பெற்றுவார். ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் வந்து மேக்சிமம் வந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட்லேருந்து அவ்வளோதான். ஓகேங்களா? இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டு கேள்வியில் வந்து இது இது வரைக்கும் வந்து என்னென்ன மாதிரி வந்து கேள்வி வந்து நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து எல்லாமே வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த முத வேலுநாச்சியார் பிறந்த வருடம் கேட்டிருக்காங்க. ஒன்று. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் வேலுநாச்சியார் பற்றி தவறான கூற்று எதுக? பாருங்க, கீழ்கண்டவற்றில் வேலுநாச்சியார் பற்றிய தவறான கூற்று கேட்டிருக்கிறாங்க. இவர் ராமநாதபுரம் இளவரசி ஆவார். சரி, ஓகேங்க, ராமநாதபுரம் இளவரசி ஆவார். சரி. இவருக்கு கணவர் முத்துவடுக உடைய தேவர் ஆவார். இவர் கணவர் யாரு? முத்துவடுக உடைய, இதுவும் சரி. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது எண்பதுல வந்து ஹைதர் அலி சிவகங்கை மீது படை எடுத்து தோற்கடித்தார். அது கிடையாது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல வந்து என்ன பண்ணுவாங்க, சிவகங்கை மன்னரா சிவகங்கை மீது நம்மளை வந்து போர் செய்து வந்து என் கணவரை வந்து கொல்லப்பட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக உதவி செய்யணுன்றதுக்காக தான் வந்து வேலுநாச்சியார் அவர்கள் வந்து அவங்க கிட்ட உதவி செய்ய கேட்குவார், ஹைதர் அலி கிட்ட உதவி. அதனால வந்து இது தவறு. ஓகேங்களா? தோற்கடித்தது அவர் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் வாங்க. அதிலே லாஸ்ட் பாயிண்ட், இவர் வந்து இரண்டாம் இரண்டாம் மைசூர் போரை பயன்படுத்தி சிவகங்கைக்குள் நுழைந்தார். அப்போ வேலுநாச்சியார் என்ன பண்றாங்கன்னா இரண்டாம் மைசூர் போர் ஏற்படுது. மொத்தம் நான்கு மைசூர் போர் ஏற்படுது. அப்போ நான்கு மைசூரில் வந்து இரண்டாம் மைசூர் போரில் தான் வந்து இது வந்து வேலுநாச்சியார் அவர்கள் வந்து சிவகங்கை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல வந்து மீட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா மூணு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தவறானது. நெக்ஸ்ட் பாருங்க, சிவகங்கை வேலுநாச்சியார் உடையாள் படைக்கு தலைமை ஏற்றவர் யாருன்னா குயிலி. அப்போ உடையாள் என்னும் படைமை பிரிவுக்கு வந்து யார் தலைமை ஏற்றவர்? குயிலி. கீழ்கண்டவற்றில் வேலுநாச்சியார் குறித்து சரியானவை. அப்போ கீழ்கண்டவற்றில் வந்து வேலுநாச்சியார் குறித்து சரியானவை எதுன்னு கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தாண்டவராயன் பிள்ளை தளவாய் மட்டும் பிரதானியாக வேலுநாச்சியாரிடம் பணிபுரிந்தார். சரி, கோபா எங்கன்னா திண்டுக்கல்ல போக்குள்ள வந்து அங்கே வந்து பணிபுரிந்துக்குவார். ஓகேங்களா, இது சரி. வேலுநாச்சியார் கணவர் முத்து வடுக உடைய தேவர் பிரிட்டிஷ் படை காளையார் கோவில் இறந்தார். ஆமாம், பிரிட்டிஷ் படையால் வந்து என்ன பண்ணுவார்னா காளையார் கோவிலில் இறந்தார். எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் வந்து இறந்திருப்பார். இதுவும் சரி. பெரிய மருது வேலுநாச்சியாருக்கு படைத்தலைவராக, அப்போ பெரிய மருது தான் வந்து படைத்தலைவராக வந்து வேலுநாச்சியார். இதுவும் சரி. மருது சகோதரர்கள் திருச்சிரா திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டார். சின்ன மருது ஆலோசகராக செயல்பட்டார். அப்போ அனைத்துமே வந்து நம்மளுக்கு சரி. இது எல்லாமே வந்து இயர் கொஸ்டின்ல வந்து கூற்றுக்காரணம் தான் கேட்டுக்கிறேன். அதனால கீழே வந்து நான் ஆப்ஷன் கொடுக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய மருது வேலுநாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் டேஸ் என்ற இடத்தில் வந்து வாழ்ந்து வந்தார் அப்படின்னு பண்ணா விருபாட்சி. கோபால நாயக்கர் எந்த இடத்துல வந்து வாழ்ந்து வந்தாரு? கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் விருபாட்சியில் தான் வந்து வேலுநாச்சியார் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஓகேங்களா. அடுத்து வந்து கூற்று காரணம். கூற்று: வேலுநாச்சியார் அவர்கள் ஹைதர் அலியிடம் ஐந்தாயிரம் காலாட்படையையும் ஐந்தாயிரம் குதிரைப்படைகளும் அனுப்பும்படி கடிதம் எழுதினார். பார்த்தாச்சு, முன்னைய பார்த்தாச்சு, கடிதம் வந்து எழுதியாச்சு. ஓகேங்களா, சரி. காரணம், வேலுநாச்சியார் மோதுவதில் தீவிரமாக இருப்பதை தெளிவுபடுத்தியுள்ளார். சரி, இதுவும் சரி. ஏன்னா வந்து என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரை கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து அந்த கடிதத்தில் எழுதிட்டனால அதில் கூற்றும் காரணம் சரியான விளக்கம். இது மறுபடியும் கூற்று காரணம். வேலுநாச்சியார் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதியாக படைத்தளபதியாக குயிலி செயல்பட்டார். ஓகேங்க, படைத்தளபதியாக யார் செயல்பட்டாங்க? குயிலி. ஓகேங்களா. காரணம், மருது சகோதரர்களின் உதவியுடன் வேலுநாச்சியார்கள் மீண்டும் வந்து முடிசூடி எங்க முடிசூடி கொண்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. ஓகேங்களா, சரி. மருது சகோதரர்களும் இருக்குவாங்க, ஹைதர் அலியும் இருக்குவாங்க, கோபால் நாயக்கர் திண்டுக்கல்லுடைய கோபால் நாயக்கரும் இருக்குவாங்க. ஓகேங்களா, இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்தியாவின் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்தவர் யாருன்னா வேலுநாச்சியார். காரணம், கூற்று: வேலுநாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆப் ஆர்க் என்று அழைக்கப்படுகிறார். இது புதுசா இருக்கு பாருங்க, இதுவும் இருக்குதான். வேலுநாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆப் ஆர்க் என்று அழைக்கப்படுகிறார். இதுவும் சரி. அவர் மிக சிறந்த வீரமிக்கவராக ஆங்கில அரசுக்கு எதிராக போரிட்டார். இதுவும் சரி. இது கூற்று காரணத்துல கேட்டிருக்காங்க, சரி. ஓகேங்களா. அடுத்து கூற்று காரணம், ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்த ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்த வெற்றி பெற்றவர் வேலுநாச்சியார். சரி. காரணம் பாருங்க, ஹைதர் அலி உதவி செய்தார். வேலுநாச்சியார் அவரது மகளுடன் எட்டு ஆண்டுகள் திண்டுக்கல் யாரிடம் பாதுகாப்பு கொடுத்து, யார் வந்து பாதுகாப்பு கொடுத்தாருன்னா கோபால நாயக்கர் தான் பாதுகாப்பு கொடுத்தார். இரண்டுமே சரி. ஓகேங்களா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் வந்து நம்ம வந்து வேலுநாச்சியாரை பற்றியும் பார்த்தாச்சு. அந்த இந்த இயரில் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸில் வந்து என்னென்ன கொஸ்டின் வந்து வேலுநாச்சியாரை பற்றி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா எல்லா விதத்துலையும் வந்து கூற்று காரணம், டைரக்ட் கொஸ்டின் அந்த மாதிரி எல்லாமே பார்த்தாச்சு. புதிதாக பார்க்குறவங்க Olympia I A S அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.